அன்பு மாணவ செல்வங்களுக்கு வணக்கம். இந்த வீடியோலையும் இனி வரப்போகிற வீடியோஸ்லையும் ஆறாவது பாடமான திட நிலைமை பாடத்தை பற்றி தான் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். இந்த வீடியோவை பொறுத்த வரைக்கும் இந்த பாடத்தோட கற்றலின் நோக்கங்கள், எதுக்காக இந்த பாடத்தை நம்ம கற்றுக்கணும், அது மட்டும் இல்லாமல் பாட அறிமுகம், திட நிலைமை இல்லையா, திடப்பொருட்கள் பற்றி தான் படிக்க போகிறோம். திடப்பொருட்களோட பொது பண்புகள், அதை எப்படி வகைப்படுத்துகிறோம், இதை பற்றி எல்லாத்தையும் இந்த வீடியோவில் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். நம்மளுடைய வாழ்க்கையில் நம்மளை சுற்றி என்னென்னவோ பொருட்கள் எவ்வளோ எவ்வளவோ இருக்குது. நம்ம சுற்றி இருக்கக்கூடிய பொருட்களை நம்ம பருப்பொருட்கள் அப்படின்னு சொல்கிறோம். இந்த பருப்பொருட்கள் பார்த்திங்கன்னா மூன்று நிலைமைகள்ல இருக்குது, உங்களுக்கே தெரியும். ஒன்று திட நிலைமை, இன்னொன்று திரவ நிலைமை, மூணாவதா வாயு நிலைமை. இந்த மாதிரி மூணு நிலைமைகள்ல பொருட்கள் இருக்கிறதுக்கு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த பொருள்ல இருக்கக்கூடிய உட்கூறுகளுடைய தன்மை தான். திட நிலைமையில பார்த்தீங்கன்னா அந்த உட்கூறுகள் இந்த மாதிரி ரொம்ப ரொம்ப நெருக்கமாக இருக்கும். சரியா? ஒரு சும்மா ஒரு புரிஞ்சுக்கிறதுக்காக போடுறேன். திரவ நிலைமை அப்படின்றப்ப அந்த உட்கூறுகள் அல்லது அந்த மூலக்கூறுகள் கொஞ்சம் இது மாதிரி தள்ளி தள்ளி இருக்கும். வாயு நிலைமை அப்படின்னு சொல்றப்ப அந்த உட்கூறுகள் ரொம்பவே தள்ளி தள்ளி இருக்கும். நம்மளை சுற்றி இருக்கிற பொருட்கள்ல நிறைய பொருட்கள் பார்த்தீங்கன்னா திடநிலைமை தான். திரவ நிலைமை அப்படிங்கிறப்ப திரவ நிலையில இருக்கக்கூடிய நிறைய பொருட்களையும் நாம் பயன்படுத்துகிறோம், முக்கியமாக நீர். நம்மளை சுற்றியுள்ள காற்று வாயு நிலைமை. ஆனாலும் நம்ம பயன்படுத்தக்கூடிய பொருட்கள் பார்த்தீங்கன்னா நிறைய திடநிலைமையில தான் இருக்கு. அதுவா இருக்கிறது ஒரு பக்கம் இருக்கட்டும், நமக்கு நிறைய தேவைகள் இருக்கு. அப்போ பல்வேறு பயன்பாடுகளுக்காக நம்மளுடைய தேவைக்காக வேற வேற விதமான திடப்பொருள் நமக்கு வேணுமா இல்லையா? அப்படிப்பட்ட திரு திடப்பொருட்களை நம்ம உருவாக்கணும்னா அல்லது நம்மளை சுத்தி இருக்கிற திடப்பொருட்களை அதோட தன்மையை நம்ம புரிஞ்சுக்கணும்னா அந்த திடப்பொருள்களோட வடிவத்துக்கும் அதோட பண்புக்கும் இடையில என்ன தொடர்பு இருக்குன்றத நம்ம நல்லா கற்று அறிஞ்சு கொள்ளணுமா வேணாமா? அதனால தான் அதுக்காக வந்த பாடம் தான் இந்த திடநிலைமை. இந்த பாடத்தை எப்படி என்னென்ன விஷயங்களை கற்றுக்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திடப்பொருட்களோட பொது பண்புகள். படிக வடிவமுடைய திடப்பொருட்கள் இருக்கு, படிக வடிவமற்ற திடப்பொருட்கள் இருக்கு. அதெல்லாம் என்னன்னு புரிஞ்சுக்கிட்டு அதை வேறுபடுத்தி அறிய போகிறோம். அலகு கூடுன்னு ஒன்று இருக்கு, அது என்னன்னு புரிஞ்சுக்க போகிறோம். இந்த திடப்பொருட்களில் வெற்றிடங்கள் இருக்கு, நெருங்கி பொதிந்த அமைப்புகள் இருக்கு, அதெல்லாம் என்னன்னு புரிஞ்சுக்க போகிறோம்.
அலகு கூடுன்னு சொல்ல சொல்கிறப்ப வேற வேற கனசதுர அலகு கூடுகள் இருக்குது. அதோட பொதிவு திறனை கணக்கிட போகிறோம். அலகு கூடு பரிமாணங்கள் அடிப்படையிலான கணக்குகளை நம்ம சால்வ் பண்ண போகிறோம். திடப்பொருட்களில் குறைபாடுகள் இருக்குது, அதில் புள்ளி குறைபாடுகளை பற்றி நம்ம புரிஞ்சுக்க போகிறோம். பாட அறிமுகம் பார்த்துட்டோம், கற்றலின் நோக்கங்களை பார்த்துட்டோம். இப்போ திடப்பொருட்களின் பொது பண்புகள் என்னென்னு பார்க்கலாம். இந்த திடப்பொருட்களோட முதல் பொது பண்பு பாருங்க. திடப்பொருட்கள் வரையறுக்கப்பட்ட வடிவம் மற்றும் கன அளவை பெற்றுள்ளன. நீங்க பயன்படுத்துகிற ஏதாவது ஒரு திடப்பொருளை எடுத்து பாருங்க, அதுக்குன்னு ஒரு வரையறுக்கப்பட்ட வடிவம் இருக்கும். அது ஒரு குறிப்பிட்ட இடத்தை ஆக்கிரமிச்சுக்கும். அதுதான் இந்த முதல் பாயிண்ட். திடப்பொருட்கள் வரையறுக்கப்பட்ட வடிவம் மற்றும் கன அளவை பெற்றுள்ளன. ரெண்டாவது பாயிண்ட் பாருங்க. திடப்பொருட்கள் கடினமானவை, மேலும் அமுக்க இயலாத்தன்மை உடையவை. திடப்பொருட்கள் எல்லாமே கடினமாக தான் இருக்கு. அமுக்க இயலாத்தன்மைனா அதை ப்ரெஸ் பண்ண முடியாது. மூணாவது பாயிண்ட் பார்த்தீங்கன்னா, திடப்பொருட்களில் அவற்றின் உட்கூறுகளுக்கிடையே வலிமையான ஓரின விசைகள் காணப்படுகின்றன. திடப்பொருட்கள் எதனால் ஆக்கப்பட்டிருக்கோ அவங்கள உட்கூறுகள்னு சொல்கிறோம். இந்த உட்கூறுகளுக்கிடையே ஓரின விசைகள் இருக்கு. அதனால தான் இந்த உட்கூறுகள் நெருங்கி பொதிந்து இருக்கு. அந்த திடப்பொருளுக்கான அடர்த்தி அதிகமாக இருக்கிறதுக்கு காரணம் கூட இதுதான். இந்த விசைகள் பார்த்தீங்கன்னா வலிமையான விசைகள். நாலாவது பாயிண்ட் பாருங்க. திடப்பொருட்களில் காணப்படும் அணுக்கள், அயனிகள் அல்லது மூலக்கூறுகள் இவங்களா ரொம்ப நெருங்கி பொதிந்து இருக்கிறதுனால இவங்களுக்கு இடையே இருக்கிற தொலைவு குறைவானதாக இருக்கும். முதல்லயே நம்ம இதை பார்த்தோம். திடப்பொருட்களின் உட்கூறுகள் நிலையான இட அமைவினை பெற்றுள்ளன. இந்த உட்கூறுகள் ஒரு குறிப்பிட்ட இடத்துல இருக்கும், அந்த இடம் நிலையாக இருக்கும். சப்போஸ் அவங்க அந்த இடத்த விட்டு லைட்டாக வெளியில் வரணும்னா கூட அவ்விட அமைவினை பொறுத்து மட்டுமே அவைகள் அலைவுற இயலும். அப்படியே வந்துட முடியாது. இப்போ வந்து திரவத்திலையும் பார்த்தீங்கன்னா வாயுலையும் பார்த்தீங்கன்னா அந்த மூலக்கூறுகள் அதில் இருக்க உட்கூறுகள் நகரும் இல்லையா? ஆனால் திடப்பொருட்களில் அப்படி வாய்ப்பு கிடையாது. ஸோ இதெல்லாம் வந்து திடப்பொருட்களோட பொது பண்புகள். இப்போ நீங்கள் என்ன நல்லா ஞாபகம் வச்சுக்கணும்னா, திடப்பொருட்களில் இருக்கிற உட்கூறுகளில் யார் யார் இப்போ தானே பார்த்தோம். திடப்பொருளில் இருக்கிற உட்கூறுகள் அணுக்களாக இருக்கலாம், மூலக்கூறுகளாக இருக்கலாம், அயனிகளாக இருக்கலாம். அது எப்படி நீங்கள் யோசிக்கலாம். இப்போது கோல்டு இருக்குது, தங்கம் இருக்குது. தங்கத்தோட குறியீடு ஏயு இல்லையா? இப்போ இது ஒரு அணு தானே, அணு நிலையில தானே இருக்குது. அப்போ இது ஒரு திடப்பொருள் தானே. அப்போ இந்த திடப்பொருளில் உட்கூறு யாருன்னு பார்த்தீங்கன்னா அணுக்கள். இப்போது ஐஸ் கட்டி எடுத்துக்கோங்க. ஐஸ் அப்படிங்கிறது என்னது? தண்ணி தானே. தண்ணியோட ஃபார்முலா என்னது? ஹெச் டூ ஓ தானே. ஹெச் டூ ஓ அப்படிங்கிறது ஒரு அணு கிடையாது இல்லையா, தனிமம் கிடையாது, இது ஒரு சேர்மம். அது இல்லாமல் இது ஒரு மூலக்கூறு. அப்போ ஐஸ் அப்படிங்கிற திடப்பொருளில், பனிக்கட்டி அப்படிங்கிற திடப்பொருளில் ஹெச் டூ ஓ மூலக்கூறுகள் தான் இருக்குது. மூலக்கூறுகள் அங்கே உட்கூறு. இப்போ சோடியம் குளோரைடு எடுத்துப்போமே. சோடியம் குளோரைட் படிகம் எப்படி இருக்கும்? N A plus C L minus. இந்த மாதிரி அணுக்களுக்கு ப்ளஸ்ஸு மைனஸ்ன்னு சார்ஜ் வர்றப்ப அவங்கள அயனிகள்னு சொல்லுவோம். இப்போ இது திடப்பொருள் தானே. அப்போ இந்த திடப்பொருளில் இருக்கிற உட்கூறுகள் அயனிகள் தானே. அதனால தான் திடப்பொருளில் இருக்கிற உட்கூறுகள் அணுக்களாக இருக்கலாம், மூலக்கூறுகளாக இருக்கலாம், அயனிகளாக இருக்கலாம்னு சொல்கிறோம். இந்த உட்கூறுகள் எப்படி அமைஞ்சிருக்கோ அதை பொறுத்து இந்த திடப்பொருட்களை ரொம்ப ரொம்ப பெரிய பிரிவாக ரெண்டு பிரிவாக பிரிக்கலாம். ஒன்று வந்து படிக வடிவமுடைய திடப்பொருட்கள், ரெண்டாவது படிக வடிவமற்ற திடப்பொருட்கள். முதல்ல படிகம்னா என்னன்னு பார்க்கலாம். படிகம்னா இங்கிலீஷில் கிறிஸ்டல்னு அர்த்தம். இந்த வார்த்தை எங்கேருந்து வந்துச்சு தெரியுமா? கிறிஸ்டலோஸ் அப்படிங்கிற ஒரு கிரேக்க வார்த்தையோட பொருள் என்ன அப்படி பார்த்தீங்கன்னா தெளிவான பனிக்கட்டி. பனிக்கட்டி, அதுவும் தெளிவான பனிக்கட்டி. படிகங்கள்லாம் தெளிவாக இருக்கிறதுனால தான் இந்த கிறிஸ்டலோஸை அடிப்படையாக வச்சு கிறிஸ்டல் அப்படிங்கிற பேர் வந்துச்சு. ஆனால் இந்த கிறிஸ்டலோஸ், அதாவது கிறிஸ்டல் அப்படிங்கிற வார்த்தை தெளிவான பனிக்கட்டி, அதோட மீனிங்கு முதல்ல யாருக்கு அந்த பேரை கொடுத்தாங்கன்னா தெளிவான குவார்ட்ஸ் படிகங்களுக்கு தான் அந்த கிறிஸ்டல் அப்படிங்கிற பேரை கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சீரான, சீரானா ஒரே மாதிரியான சமச்சீர் தன்மையுடைய முகப்புகளால் சூழப்பட்ட திடப்பொருட்களுக்கெல்லாம் கிறிஸ்டல் அப்படின்ற பேரை கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த படிக வடிவமுடைய திடப்பொருட்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறதுக்கான ஒரு படம் தான் இது. நீங்கள் பாருங்க, சீரான சமச்சீர் தன்மையுடைய முகப்புகள் இருக்கும், தெளிவாக இருக்கும். அதை தான் வந்து படிக வடிவமுடைய திடப்பொருட்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. ரொம்ப ரொம்ப முக்கியமாக இந்த திடப்பொருட்களில் இருக்க உட்கூறுகள் ரொம்ப தூரத்துக்கு, அதாவது அந்த படிகம் முழுமைக்குமே ஒரு ஒழுங்கான கட்டமைப்பை பெற்றிருக்கும். அதை தான் நம்ம படிக வடிவமுடைய திடப்பொருட்கள் அப்படின்னு சொல்கிறோம்.
படிக வடிவமற்ற திடப்பொருட்களில் பார்த்தீங்கன்னா இந்த உட்கூறுகள் அங்கும் இங்கும் ஒழுங்கில்லாமல் இருக்கும். இப்போ இந்த திடப்பொருட்களை எப்படி வகைப்படுத்தலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த திடப்பொருட்களை இரு பெரும் பிரிவுகளாக பிரிக்கலாம் அப்படிங்கிறத பார்த்தோம். இதை எதை பேஸ் பண்ணி பிரிக்கிறாங்க? உட்கூறுகள் அமைஞ்சிருக்கிற விதத்தை பொறுத்து. இப்போ இந்த படிக வடிவமுடைய திடப்பொருளை மேலும் நம்ம இதை மாதிரி வகைப்படுத்தலாம். அயனி படிகங்கள், சக பிணைப்பு படிகங்கள், மூலக்கூறு படிகங்கள், உலோகப் படிகங்கள், அணு திடப்பொருட்கள் உறைநிலையில் உள்ள, அதாவது அணு திடப்பொருட்கள். அதுக்கு எடுத்துக்காட்டு உறைநிலையில் உள்ள பதினெட்டாம் தொகுதி தனிமங்கள். அடுத்தது இந்த படிக வடிவமுடைய திடப்பொருளுக்கும் படிக வடிவமற்ற திடப்பொருளுக்கும் இடையே உள்ள வேறுபாடுகளை பார்க்க போகிறோம். முதல்ல பாருங்க, நம்ம ஏற்கனவே பார்த்தது தான். படிக வடிவமுடைய திடப்பொருளில் உட்கூறுகள் நீண்ட எல்லை வரையில் ஒழுங்காக இருக்குது. இங்கே ஒழுங்குத்தன்மையோட எல்லை குறைவு, உட்கூறுகள் பார்த்திங்கன்னா அங்கும் இங்கும் ஒழுங்கில்லாமல் அமைஞ்சிருக்கு. இதுக்கு குறிப்பிட்ட வடிவம் இருக்குது, இதுக்கு ஒழுங்கற்ற வடிவம் இருக்குது. இதில் திசையொப்பு பண்பற்றவை, இது திசையொப்பு பண்புடையவை. இது என்ன இந்த திசையொப்பு பண்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அடுத்த வீடியோவில் அதுதான் பார்க்க போகிறோம். அப்போ உங்களுக்கு புரியும். இதை வந்து உண்மையாக ஒழுங்கான வடிவம் இருக்கிறதுனால உண்மையான திடப்பொருளாக கருதுகிறாங்க. இது பார்த்தீங்கன்னா போலி திடப்பொருள் அல்லது அதி குளிர்விக்கப்பட்ட திரவங்களாக கருதுகிறாங்க. அடுத்தது இந்த படிக வடிவமுடைய திடப்பொருட்களுக்கு வரையறுக்கப்பட்ட உருகுதல் வெப்பம் மதிப்பு இருக்கு, துல்லியமான உருகுநிலையை பெற்றிருக்கு. அதுவே படிக வடிவமற்ற திடப்பொருட்களுக்கு வரையறுக்கப்பட்ட உருகுதல் வெப்ப மதிப்பு இல்லை, துல்லியமான உருகுநிலையும் கிடையாது. இப்போ அதை வெப்பப்படுத்துகிறப்ப அது அப்படியே பொறுமையாக மென்மையாக சாஃப்டாக மாறும். அதனால் இந்த பொருட்களை நம்ம என்ன ஷேப்பில் வேணால் செய்ய முடியும். இந்த படிக வடிவமுடைய திடப்பொருட்களுக்கு எடுத்துக்காட்டு சோடியம் குளோரைடு, வைரம், வேற எந்த உப்பு மாதிரி சொல்லலாம். ஆனால் இந்த படிக வடிவமற்ற திடப்பொருட்களுக்கு எடுத்துக்காட்டு ரப்பர், கண்ணாடி போன்றவை. அடுத்த வீடியோவில் திசையொப்பு பண்புடையவை அப்படின்னா என்ன, திசையொப்பு பண்பற்ற தன்மை, இதை தான் பார்க்க போகிறோம்.